வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் அதிக சம்பளத்தில் தீபாவளிக்கு முன்னாடியே ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கான வேலைவாய்ப்பு எல்லாமே HIGH SALARY GARMENT JOBS. இந்த வேலைவாய்ப்பு தீபாவளிக்கு இன்னொரு 30 நாட்கள் தான் இருக்குது. அதிகபட்சமாக 25 நாள் தான் இருக்குது. 25 நாளில் தீபாவளி வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் லீவில் தீபாவளியோட புதிய வேலைவாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிடும். எக்கச்சக்கமான ஆட்கள் தேவைகள் நிறுவனங்களில் உருவாக போகுது. இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கீ பொசிஷன்ஸ் காலியாக இருக்கிற இந்த நிறுவனங்களில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இப்போதைக்கு வேலை இல்லாமல் வேலைவாய்ப்பு தேடி நல்ல சம்பளத்தில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அதுக்கப்புறம் தீபாவளி முடிஞ்சு வர்ற அந்த எக்கச்சக்கமான பேர் இன்டர்வியூ வர்ற இதில் நீங்கள் போய் அந்த கீ பொசிஷனில் ஜாயின் பண்ணணுங்கிறத விட இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இப்போ காலியாக இருக்கிற இந்த நிறுவனங்களில் ஜாயின் பண்ணிக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். வாங்க வேலை வாய்ப்புகளை டீப்பாக பார்க்கலாம். சற்று முன் வந்த அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகளை ஒன் பை ஒன்னாக நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மிட்வே அப்பேரல் இந்த நிறுவனத்தில் ERP incharge கேட்குறாங்க. 34,000 ரூபா வரைக்கும் சம்பளத்தில் ERP incharge. நிறைய பேர் கார்மெண்ட் ஃபீல்டில் ஃபிட் சாஃப்ட்வேரில் data entry, planning executive, program executive work பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு தான் இது. ERP incharge Midway apparel fit சாஃப்ட்வேரில் ஜீவன் இன்ஃபோடெக் ஃபிட் சாஃப்ட்வேரில் வேலை வாய்ப்பு. சம்பளம் 34,000 வரைக்கும் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி மேனேஜர். ஃபேக்ட்ரி மேனேஜர் பார்த்தீங்கன்னா கிளவர் கிளாத்திங்கிற நிறுவனத்தில் 44,000 ரூபா வரைக்கும் சம்பளத்தில் 120 சீட் யூனிட்டு, 7 to 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஃபேக்ட்ரி மேனேஜர் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். சம்பளம் 44,000 ரூபா வரைக்கும் தருவாங்க. கிளவர் கிளாத்திங் இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கல்யாண மண்டபம் பல்லட ரோட்டில் இருக்குது இந்த நிறுவனம். அடுத்து பார்த்தீங்கன்னா நிட்டிங் ஃபோர்மேனாக 2 வேலை வாய்ப்பு இருக்குது. கென்சோ குளோபலில் இருக்குது. அடுத்து எவர் வின் நிட்டர்ஸில் இருக்குது. இந்த ரெண்டு நிறுவனத்துலேயும் தங்குற இடத்தோட நிட்டிங் ஃபோர்மேன் வேலை வாய்ப்பு இருக்குது. சம்பளம் 39,000 ரூபா வரைக்கும் தருவாங்க. வெளியூரில் இருக்கிற நிட்டிங் ஃபோர்மேனாக இருந்தாலும் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். நாளைக்கே ஜாயின் பண்ணலாம். அடுத்து மெர்ச்சன்டைசர். மெர்ச்சன்டைசர் திருப்பூரில் எல்லா ஏரியாலையுமே ஸ்டார் இன்னோவேஷன் சொல்லி தாராபுரம் ரோடு கோயில் வெளியில் 34,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க. மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட் இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்டைசருக்கு சம்பளம் 39,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து மெயினாக மெர்ச்சன்டைசருக்கு இருக்கிற வேலை வாய்ப்பில் மிக அதிகமான வேலை வாய்ப்புகள் எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற இண்டிவிஜுவலாக ஆர்டரை ஹேண்டில் பண்ணுற மெர்ச்சன்டைசருக்கு 30,000லேருந்து 39,000 40,000 ரூபா சம்பளத்தில் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஎஸ்க்கு வந்துகிட்டே இருக்குது. அதுதான் இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுவும் பாருங்கள், கோயில்வழி தாராபுரம் ரோட்டில், அடுத்து சீனிவாசா தேட்டர்கிட்ட அவனாசி ரோட்டில் மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்டில், அடுத்து வின்ஃபீல்டு டெக்ஸ்டைல்னு சொல்லி பிஎன் ரோடு பூலுவட்டியில். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரம் ரோடு, பிஎன் ரோடு, அடுத்து புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்டைசருக்கு தான். வின்ஃபீல்டு டெக்ஸ்டைல், அதுக்கு அடுத்து சுமி அப்பேரல் கணக்கம்பாளையத்தில், அடுத்து புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டைலின் எக்ஸ்போர்ட். இதெல்லாம் மெர்ச்சன்டைசருக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்கள் சீனியர் மெர்ச்சன்டைசர். சீனியர் மெர்ச்சன்டைசர் பார்த்தீங்கன்னா பள்ளர் ரோட்டில் கணபதி பாளையத்தில் இருக்குது, தாராபுரம் ரோட்டில் கே செட்டிப்பாளையத்தில் இருக்குது. இது ரெண்டுமே சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு. பள்ளர் ரோட்டில் கணபதி பாளையத்தில் இருக்குது டிஎம் நெட்வேரில், தாராபுரம் ரோட்டில் எஸ்எஸ் இன்டர்நேஷ்னல். ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 40,000 ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்கலாம். அடுத்து பாருங்கள் பேட்டன் மாஸ்டர். பேட்டன் மாஸ்டர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஆர் எக்ஸ்போர்ட்டில் இருக்குது, 34,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து குவாலிட்டி அசூரன்ஸ் 34,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க, ரூபா அன்கோ. இது எல்லாமே சற்று முன் வந்த அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். இப்போது மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் ஜிவிஎஸ் 2 எக்ஸ்க்ளூசிவான சேவைகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக உடனடியாக இலவச வேலைவாய்ப்பு. காலையில் 10 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும் 9629222277ங்கிற நம்பருக்கு கூப்பிட்டா உடனே கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. அன்னைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணி அன்னைக்கே ஜாயின் பண்ணலாம். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான வேலைவாய்ப்பை பிரத்யேகமாக உருவாக்கி தர சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களுக்கான வேலைவாய்ப்பு எக்ஸ்க்ளூசிவ் ஜாப்ஸ், அது ப்ரீமியம் ஜாப்ஸ். அது வெறும் 250 ரூபாயிலிருந்தே சர்வீஸ் சார்ஜ் ஸ்டார்ட் ஆகுது. 6 மாதம் வேலிடிட்டி இருக்குது. 3 ஹெச்ஆர் இருக்காங்க. ஹெச்ஆரோட பேரெல்லாம் நீங்கள் இப்போ கீழே பார்த்துருப்பீங்க. HR Uma, HR Deepa, HR Suguna, அது போக 2 மேனேஜர்ஸ் இருக்காங்க. எல்லாமே உங்களை நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அவங்க நம்பர்ஸ் எல்லாம் இப்போ சைடில் வந்திருக்கும். ப்ரீமியம் ஜாப்ஸுங்கிறது மிகப்பெரிய கட்டணம் இருக்காது. வெறும் 250லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 6 மாதம் வேலிடிட்டி இருக்கும்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 50,000 ரூபா சம்பளம் வாங்குறீங்க, 45,000 சம்பளம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரியான வேலை வாய்ப்பை உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக இன்டர்வியூ கால்ஸ் ரெடி பண்ணி உங்களை அந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ண வரைக்கும் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் பார்த்துக்குவாங்க. இதுக்கு ஒரு 350லேருந்து 400 தான் சார்ஜ் வரும். 6 மாதம் வேலிடிட்டி இருக்கும். அப்படி வேலைவாய்ப்பு சப்போஸ் அந்த கம்பெனியில் உங்களுக்கு செட் ஆகலை ஒரு மாதம் 2 மாதத்தில் மறுபடியும் கூப்பிட்டிங்கன்னா உடனே இன்டர்வியூ கால் ரெடியாக இருக்கும். 2-3 நாட்களில் நீங்கள் வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். இதுதான் அதிக சம்பளம் வாங்குறவங்களுக்கான சேல்ரி செக்யூராக இருக்கிறதுக்கான ப்ரீமியம் சர்வீஸ். இந்த மாதிரி எக்கச்சக்கமான சேவைகள் நம்ம ஜிவிஎஸில் கொடுத்துட்ருக்காங்க. இலவசமாக சமையல் வேலையிலேருந்து வீட்டு வேலையிலேருந்து டிரைவர் வேலையிலேருந்து எக்கச்சக்கமான பேர் காலையில் 10 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே ஃப்ரீ சர்வீஸில் வேலை தேடிக்கிங்க. ப்ராப்பராக அந்த கம்பெனி நம்பரை, எந்த கம்பெனி இன்டர்வியூ வாங்கினீங்களோ அதை பற்றின டீட்டெயிலை ப்ராப்பராக சொல்லுங்கள். ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் அதுக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் அது ஒரு நாளைக்கு 300லேருந்து 400 பேர் வேலை தேடுறாங்க. அதனால் யார் ப்ராப்பராக இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு யார் ப்ராப்பராக சொல்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணி அவங்கள ஜாயின் பண்ண வைப்பாங்க. இதே ப்ரீமியம் சர்வீஸில் வர்ற அத்தனை பேர்த்தையுமே உங்களுக்கான பிரத்யேகமான வேலைவாய்ப்பு கொடுத்து உங்களை ஜாயின் பண்ண வைப்பாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. இது பார்க்குற அனைவருக்கும் வேலைவாய்ப்பு அவங்க எதிர்பார்க்குற மாதிரி கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கு தான் நம்ம 2 சர்வீஸ் கொடுத்துட்டுருக்குறோம். 2 சர்வீஸில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குது, எது கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அதில் ஜிவிஎஸில் இணைஞ்சிக்கிட்டு இலவசமாக தேடினாலும் சரி, இல்லை ப்ரீமியம் சர்வீஸில் தேடினாலும் சரி, வேலை வாய்ப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணால் போதும். அதுதான் ஜிவிஎஸ் சொல்கிறது. வேலை இல்லாமல் ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் ஜிவிஎஸ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் ஒவ்வொரு காலையும் அனைவரும் வேலைக்கு சேரணும்னு நினச்சி தான் அட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.